பல்லாவரம் பகுதி இருபத்தி ஒன்றாவது வார்டு கழகம் அதிமுக சார்பில் மறைந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி இருபத்தி ஓராவது வார்டு கழக அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா இருபத்தி ஓராவது வார்டு அமைப்பாளர் லிங்கராஜ் மற்றும் வழக்கறிஞர் ஜெயசுரேஷ் ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப தன்சிங், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளருமான ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு மறைந்த ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை பிரியாணிகள் வழங்கினர். இதில் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் சந்திரசேகர் ராஜா, பகுதி துணை செயலாளர் பாஸ்கர், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் குமார் மற்றும் நிர்மலா, கௌதம், சந்தானம் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.